வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலை சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் முந்நூறு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாகறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் முந்நூறாம், பத்து கிராம் மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுற அதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் தொடர்ச்சியாக நீடிக்குது. இதே வேளை இதற்கு மாறா தங்கத்தோட விலையானது ஒரு திடீர் சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு எழுபத்தாறு ரூபாய், சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவும், கால் பவுனோட விலை முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாம், சவரன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக நம்மளுக்கு ஒரு கிராம் பதினான்காயிரத்து ஐநூற்றி எண்பது ரூபாயாக இருக்குது. இதே வேளையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பவுனோட விலை இருபத்தி ஒன்பதாயிரத்து நூற்றி அறுபதாம், சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பதினெட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பத்தாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்படுறதில்லை. இதன் காரணமாக நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக மீண்டும் காணப்படுது.